ஒரு இடத்துல இருந்து தான் பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு, அதை நம்ம மாற்றி தந்துடுவோம். என்ன ஆதியில் ஒரு கோடாங்கி நீடித்த ஆயுசோட ஆம்படையான் இருக்க மாட்டாம்னு ஒரு கோடாங்கி சொல்லியிருக்கான்.
சரி.
அதையெல்லாம் மாறிடும். அதெல்லாம் பொய்யான வார்த்தை, வீணாக நினைக்க வேண்டாம். உங்கள் இடத்துல ஒரு அதிசயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் கனவு கண்டானான். அதிசயம்னு என்னது? பூமியை தோண்டி. அப்படி ஒன்றுமே கிடையாது, பொய்.
எல்லாம் போய்
அதனால் இப்போ இருக்கக்கூடிய நோய் பிணியை நீக்கணும்.
எல்லாம் உண்டு.
நம்ம பணங்கள் பொருள்களாம் நஷ்டமாகிக்கிட்டு இருக்கு, அதையெல்லாம் தீர்க்கணும். விவசாய பொருளை புழுவும் பூச்சியும் அரிச்சு கிடக்கு, அப்படி வராமல் காக்கணும். வேற என்ன வேணும்?
அவளுக்கு இந்த எல்லா சங்கடத்தையும் தீர்த்து அவள் பிள்ளைகளோட நல்ல முறைக்கு வாழணும்.
வா பக்கத்தில் வா, இந்தா செல்வ சிறப்போடு இருப்ப, வெற்றி உண்டு, ஐஸ்வர்யமாக இருக்க. 3 முறை என்னை பார்க்க வாத்தா. இந்தா நல்லா போட்டான். கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. வேலூர்,
மேலூர்.
மேலூர் அல்ல, வேலூர். முருகன் கை வேலூர். ஆமாம், கால் ஓட்டலாம். தாயும் மகனும். நீ எந்த ஊருடா தம்பி? வேலூர் பக்கத்துலடா உனக்கு. ஆ ஆ நீ
நானும் வேலூர் மாவட்டம்
வேலூர் மாவட்டமா? 1 2 3. கல்குவாரியா இருக்கு உன் ஊருக்கு போகிற வழிதான்?
ஐயா.
கல்குவாரி
இருக்கு
இருக்கா? ஃபேக்ட்ரிகள் இருக்கோ?
ஃபேக்ட்ரிங்களாம் இருக்கு. டயர் ஃபேக்ட்ரியெல்லாம் இருக்குது. Tyre factory.
ஆ okay. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் துயரம் தெரிவதில்லை. கட்டுமனைக்குள்ள போனேன். சுடுகாடு இருக்க பக்கத்தில் இடம் இருக்குன்னு வாங்க மாட்டோம்ட்டாங்க நிறைய பேர். அதையே விற்று கொடுத்தாச்சு. உண்மையா இல்லையா? அப்படியெல்லாம் வேதனையை தீர்த்த கருப்பசாமி ஒரு பையன் எங்கிட்ட அநியாயமாக வட்டி கேட்டு சித்திரவதைப்படுத்துகிறானே, அவன் மனத்தை அடக்கி எங்கள்கிட்ட நியாயமாக நடக்க சொல்லக்கூடாதா அப்படின்னு உன் புருஷன் என்கிட்ட புலம்புறான். அவன் புலம்புறான், கரெக்டு தான். அவன் இதெல்லாம் விற்றுட்டா அதை செய்வேன் இதை செய்வேன்னு கற்பனை பண்ணிட்டு ஒரு சாதாரணமாக கண்ணி காட்டிட்டு போயிட்டான். கால் வந்துட்டுவான். இப்போ மாறணும், மாறிடுவோம். யாருக்கு? தப்பு இல்லையா? ஆமாம், மாடு எதுவும் பிடிச்சிருக்கீங்களா? பசுமாடா? அப்படியா? எத்தனை பிடிச்சிருக்கீங்க? 1. பசு பெருகும், வண்டி வாகனம் பெருகும். இந்த பணத்துக்கு பிரச்சனை இல்லாமல் முடிச்சு தரேன். இவனுக்கு என்ன செய்யணும்?
தொழில் நல்லா நடக்கணும் சாமி. கடனை தீரணும்.
பே உள்ளையா இந்தா நிறைய கிடைக்கும், சந்தோஷமாக இருக்கும். இவன் யோகத்துக்கு கிடைக்கும். என்ன நல்லா இருக்கும். கடத்தை தேய்ச்சோம்,
தொழில் சரியாக நடக்கலை. தொழில் வியாபாரம் சரியாக.
அருமையாக இருக்கும். போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? வாடா தம்பி வா. அடுத்து தொழிலை பற்றி கேட்டு வந்தது யார்? என்ன தொழில்? தக்காளியா?
மெக்கானிக்.
தக்காளிக்கு நீ உன்னை பற்றி பேசலை சாமி. இன்னும் ஒரு முறை, ஒரு முறைத்தான் வரும். கண்ணிருந்தும் குருடாய் இருந்து விட்டேன் நான், காலமெல்லாம் வீணேன் கழித்து விட்டேன். என்னப்பா வேணும் பிள்ளைக்கு?
தவறான பாதையில் போகிற, தவறான பாதையில் போகிற பெரிய பொண்ணு.
சொந்த பந்தம் என்றும் கண்ணில் விளக்கணையை விட்டுட்டு தான் பார்த்தோம். இப்படி ஒரு ரகசியமான உறவு இருக்கும்னு உனக்கு தெரியாமல் போயிடுது. கண்ணிருந்தும் குருடாய் இருந்து விட்டேன். ஊரார்களோ சொந்தக்காரர்களோ ஒரு சில வார்த்தைகளை சொல்லும்போது கோபம் வந்துச்சு. உனக்கு சிந்திக்க முடிஞ்சுதா? காது இருந்தும் செவிடாய் இருந்து விட்டாய். கால் வந்துட்டுவான். இப்போ அனுபவப்படும் பொழுது வேதனைப்படுதான். பாதை மாறி போகும் போது ஊரு வந்தே சேராது, தாளம் மாறி போடும் போது ராகம் தோன்றாது. கண்ணை மூட கொஞ்ச நேரம், என்னைய மட்டும் நினை, வேற எதையும் நினைக்காத. வா, ஊரெல்லாம் உலாவுகின்ற உள்ளமே என் ஒரு கரிக்குள் கட்டுப்படுவாயாக. இந்தாடா, பாதை மாறாமல் காப்பாற்றி தரேன். பௌர்ணமிக்கு போனால் என்னை வந்து பாரு மகனே, ஜெயிச்சிருவோம் போ.
வீட்டுக்காரம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லை சார். வீட்டுக்காரம்மா
இந்த ஒரே காரணம்தான், எழுப்பிடுவோம் போ, மெல்ல போ, சந்தோஷமா போ.
சரி.
தொழிலை பற்றி கேட்க வந்த மகன். இல்லை தம்பி, 3 தலைமுறைகளுக்கு முன்னால் உன் குடும்பத்தில் பரிதாபமாக யாரடா செத்தா? கால் வந்துட்டுவான். எப்படா செத்தாரு? தூக்கு போட்டு செத்தார். சூசைட் பண்ணிக்கிட்டாரா?
அவருடைய ஆத்மா உங்கள் குடும்பத்துக்கு வருதுடா, புரியுதா? அது உங்களுக்கு புண்ணியத்தை செய்யும். கால் வந்துட்டு வா, சரியா இருக்கும். இப்போ நீ நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் உனக்கு திருப்தியற்ற நிலை இருக்குது, இடமாற்றம் தேவைப்படுமாங்கிற ஒரு சிந்தனை. ஆனால் பொருள்களுக்கு தகுந்த நிலைமைகள் இல்லை. வேறு என்னடா வேணும் உனக்கு?
சுத்தமாக வேலை தான்.
கண்ணை மூடுறா வாங்கி தரேன். ஒரு வாரத்துக்கு ஒரு 10 வண்டி தந்தால் போதுமாடா? இந்தா பிடிச்சிக்கோ, வெற்றி உண்டு. இப்படி என் பேரை போட்டுக்கோ, என் படத்தை வாங்கி வச்சுக்கோ, அசத்து போ. கருப்பசாமிக்கு கோம்பை. நீங்கள்லாம் போய் உட்காருங்க. கோம்பை.
கோம்பை.
நீங்கள் என்ன கோம்பை? பானை கோம்பையா? நம்ம கோம்பை தானா? பொம்பளை பிள்ளைய பற்றி கேட்க வந்திருக்கியா? தம்பிக்கு என்ன செய்யுது? தம்பிக்கு அதெல்லாம் எவிடன்ஸ் வேண்டாம். என்ன செய்யுது? உட்காருங்க. மன்னாதி மன்னனெல்லாம் பார்த்தவனா, அந்த மதுரை வீரனையே எதிர்த்தவனா, அப்பேற்பட்ட என்ன பஞ்சாயத்தில் நிறுத்தி புட்டாங்க படுபாவி பசங்க. யார் போன் அடிக்கிறது? ஃபோனில் தானே பிரச்சனையே வருது. ஆஃப் பண்ணுங்க நீங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பருடைய மகனுக்கு கல்யாணம் பேசியிருந்தோம். அப்பன் சொல்ல மீற முடியலன்னு சொல்லி சரி சரின்னு சொன்னான். ஒரு இடத்துல பொண்ணை பார்த்தாச்சு, உயர்ந்த இடம். பார்த்து பேசி முடிக்கும் பொழுது அவன் தூரமாக இருந்துக்கிட்டு இன்னொரு நண்பன் மூலமாக போன் அடித்து, நான் இன்னொரு பிள்ளையை விரும்பிக்கிட்டு இருக்கேன், அதனால் உங்களை கல்யாணம் முடிக்க மாட்டேன், எங்கள் அப்பா சொன்னால் முடியாதுன்னு சொல்லிடுங்க, நான் சொன்னோம்னு சொல்லாதங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டான். அவங்க அவங்க அப்பனை காட்டி கொடுத்து குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அது சரியில்லை, இது சரியில்லை, இப்படி சரியில்லை அப்படின்னு சொல்லி கதையை ஓட்டி கல்யாணம் நடக்கலை. அப்படி ஒரு கதை தான் நம்ம வீட்டில் நடக்குன்னு. நம்ம வீட்டில் நடக்கு. கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. வெற்றியாக்குவோம். தைரியமாக இருக்கணும். மனதை அடக்கிட்டால் எல்லாமே வென்றலாம். இதுதான் நடக்கணும்னு ஏன் நினைக்கணும்? இன்றோடு உலகம் முடிந்து விட்டதா? இல்லை இந்த பொண்ணோடு மனித குலமே அழிந்து விட்டதா? இல்லையே, உலகம் பறந்து விரிந்ததப்பா. உண்மையா இல்லையா? ஒரு ஜாடியை ஒருத்தன் செஞ்சுட்டான், எங்கேயோ ஒரு இடத்துல மூடி இல்லாமலா போயிடும்.
என்னடா உனக்கு உண்மைதானே? ஒரே ஒரு விஷயம், செப்டம்பர் மாதம் வரை உன் பையனுக்கு டைம் இருக்கு. அவன் விரும்புகிற பொண்ணை கல்யாணம் முடித்தா அவன் நல்லா இருப்பான்னு ஒரு முடிவு எடுத்துட்டோம்னா அதைத்தான் முடிச்சு வைக்கணும்.
சரி சாமி, நீங்கள்
வீணாக பிரச்சனை இருக்கக்கூடாது.
சரி சாமி,
அதுக்கு ஆவணி வர பெருமையாக இருக்கணும்.
சரி சாமி,
நீ எந்த டென்ஷனும் அவனை படக்கூடாது. என் மேலே பாரத்தை போட்டு உட்காரு, நானே மாங்கனி எடுத்துறேன்.
சரி சாமி.
கர்மசாமிக்கு ஜெயிச்சு காப்பா. உன் மரியாதை பேணப்படும், உன் புகழ் ஓங்கப்படும். செல்வாக்காரு கால் வந்துட்டாப்பா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு கற்பனையில் குசேலருக்கு கிருஷ்ணர் வந்து மாட மாளிகை கோட கோபுரத்தை கொடுத்தாருன்னு கதையில் படித்தோம். ஆனால் கூரை மாயாஜாலத்தில் தங்க கூரையாக மாறுமா? ஆனால் கருப்பசாமி குசேலருக்கு கொடுத்த மாதிரி நீ கிருஷ்ணனாக இருந்து நான் வச்சிருக்க வண்டிக்கு தொழிலை நிறைய கொடுத்து என்னை எந்த குறையும் இல்லாத மனிதனாக வாழ வச்சு தரணும்னு கேட்குற.
ஆமாம் சாமி,
அதே மாதிரி பிள்ளைக்கு நல்வாழ்வையும் கல்வியையும் ஓங்கி தரணும்னு கேட்குற.
ஆமாம் சாமி.
ரெண்டையுமே முடிச்சு தரேன், வெற்றி மாலை கொடு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. ஆய், வேற என்னடா வேணும்?
ஆமாம் சார்.
வேற என்ன வேணும்?
நல்லா தொழில் ஓட்டி கொடுத்து குடும்பத்தை நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்து.
இந்தா தொழிலை ஓட்டித்தாரேன், அரும்பு உதிராம காப்பாத்துறேன், நிறைந்த செல்வத்தோடு மகிழ்ச்சியோடு இருப்பேன்.
சரி சார், சரி சார்.
இந்தா வெற்றி உண்டு, கூட வாரேன். தகப்பனும் பிள்ளையும். அப்படியா? நேரம் எடுத்தோம். சரி, என்ன சொன்னீங்க?
பேரனுக்கு நல்ல முறையாக படிப்பு வரணும் சாமி. குடும்பத்தில் பொண்டாட்டி உள்ள பேரன் பேத்தி எல்லாம் ஒன்று சொன்னது ஒன்று கேட்டு நல்லா இருக்கணும்.
பிள்ளைகள்லாம் திசை மாறி மனவேதனையோடு இருக்கிறாங்க. அவங்களுடைய உள்ளத்தை திசை திருப்பி தந்துருந்தேன்.
சரி சார்,
உன் பேரன் படித்து அரசாங்க உத்தியோகத்துக்கு போவான், வெற்றியாக்கி தாரேன்.
சரி சார், சரி சார்.
கால் ஒன்று வாப்பா,
பொம்பளை தலைகளை கிடையாது.
வரலாம். என்னென்னு பார்த்து நிறுத்திடுவோம். இந்தா ஜெயிச்சு வா. வாடா, சகோதரனை பற்றி கேட்க வந்தவனே.
வரலாம். ஒருத்தையை வச்சுக்கிட்டு தானே அவள்கிட்ட இருந்து வெளியே வந்துட்டானா?
வர முடியாம வந்து சாமி வந்துருக்கேன்.
காலில் வந்துட்டு வா அப்படின்னு நீ ஒன்றும் யோக்கியமாக இருந்த பிறகு சொல்லுதான் பாக்கிடலாம், நீ காலில் வந்துட்டு வா.
கண்டிப்பாக சார்.
சரி, அது ஒரு சந்தோஷமான விஷயம் தானே. என்னடா பழனிசாமி சிரிக்க, அவள்கிட்ட இருந்து மயக்கிட்டான், வயத்துக்குள்ளே கிடக்கு. அவன் மனசை மாற்றி திருப்பி கொண்டு வரேன்.
கல்யாணம்
பௌர்ணமிக்கு மறுநாள் என்னை வந்து பாரு, அவன் போட்டா கொண்டு வா போ.
கண்டிப்பாக.
மக்கள் நல்லா அமைதியாக சிந்திச்சுக்காங்க. மதுரை, சென்னை நாளையுடைய முதல் உத்தரவு. இன்றைக்கி உத்தரவு இவ்வளவு தான். யாரும் எந்திரிச்சிடாதீங்க. ஊருக்கு போகணும்னு நினைக்கிறவங்க மட்டும் வந்து விபூதி வாங்குங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் உத்தரவு இருக்குது. சாமிகிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன், அமைதியாக உட்காருங்க.